சூரியன் உதிக்க ஒரு மீனவன் தொழிலுக்காக போய் கொண்டிருக்கார். பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு. காலையில் போயினா தான் எங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கும். நீயே உன் பொன்னடிகள் கண்டென்று விடுற்றேன்.
எல்லாம் அழிஞ்சு போயிடும். இறைவன் மட்டும்தான் எங்களுக்கு நிலையான ஒரு போர்வை.
உண்மை.
இல்லாட்டினா சைக்கிளில் போயிருப்பேன்.
சைக்கிள் போயிருப்பீங்களா?
ஓ, மட்ட ஹாஸ்பிட்டலுக்கு.
என்ன மீன் மாட்டிக்கா? என்ன மாட்டு? எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா எங்களோட ஊர்ல இயற்கை காட்சி. இரவு மாடும் பாருங்க பின்னுக்கு அப்படியே ஆத்துல ஃபுல் இறங்கி குளிக்கும் என்னையா ஓடுது பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் லிங்கா. நான் எங்கே போகிறேன்னு சொன்னால் எங்களோட ஊரில் இயற்கை அழகையும் அதிகாலை காட்சியும் உங்களுக்காக படம் பிடிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Linga village view.
village view. நன்றி, thanks.
Linga village view.
View.
Linga village V.
Oh village view.
Linga village view.
Village view. Village view.
Linga village view.
Linga village view.
Linga village ஆ.
காலையிலேயே கண்ணன் பாதங்களை கழுவுறாரு ஐயா. அவ்வளோ அழகாக இருக்காரு கண்ணன். நீங்கள் நான் கழுவுற ஒவ்வொரு நாளும் ஐயா? ஆ. கண்ணனை வழிபட்டுட்டு இந்த வீடியோ நான் ஆரம்பிக்க போகிறேன். அதிகாலை காட்சி எடுக்கிறதுக்காக 4 மணிக்கு வீட்டிலிருந்து வெளிக்கிட்டு நான். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா எங்களோட ஊரில் இயற்கை காட்சி. பறவை வளர்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு மீனவன் சூரியனை கடந்து வாராரு ஆற்றுக்குள்ள பாருங்க. ஏன் பாப்பா மேலே மேலே எப்படி வலையில வெட்டிக்கா சும்மா வந்து மேலே கூடா சிக்கிட்டு இருக்கா? அப்படியே தூங்க தூங்க அதுங்க பார்த்தீங்களா எப்படி என்று கூட்டுக்குள்ள கூடு மீனுக்காக போடுற கூட்டுல பாம்பு சிக்கிருக்கு பார்த்தீங்களா? இந்த பாம்பு எடுத்து விடுங்க தான் கூட்டுக்கு இருந்து.
தம்பி எடுத்து விட்ற பார்த்தீங்களா? ஓடுது பாம்பு எல்லாம். எருமை மாடுகள் வச்சு எத்தனை மாடுகளை வச்சுக்க நீங்கள்?
இங்கே கிடக்கு ஒரு 35 மாடு.
பின்னால் மேய்கிற மாடுகள்லாம் கூட மாடு தானே?
ஓ,
ஆ, அப்போ எத்தனை லிட்டர் பால் கறக்கும் உங்களுக்கு?
பால் இப்போ கண்டு போட்டுருக்கு.
ஆ,
இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் கட்டலாம் கண்டு.
அது சரி சரி சரி. ஆ ஆ ஆ. மாடுகளை நீங்கள் இப்போ வெள்ளாட்டையில் கொண்டு போகலையா? நீங்கள் கொண்டு போகலையா?
கொண்டு போகல.
ஏன் கொண்டு போகல?
இது யானை பிரச்சனை.
ஆ, யானை பிரச்சனை, அதால் கொண்டு வரேன்.
யானை
ஊரில் வச்சு மேய்க்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு வசதிகள் இருக்கா?
ஓகே, முதல்ல தான் கொஞ்சம் பிரச்சனை.
ஆ, முதல்ல பிரச்சனை இருக்கு. நான் இப்போ வரக்குள்ளே வர வழியில் முதல்ல கண்டேன் நான்.
ஓ
மாடுகளை பிடிச்சிருக்கா முதல்ல?
ஓ, பிடிச்சிருக்கு.
ஆ, எத்தனை மாடை பிடிச்சிருக்கு?
அங்கட மாடு இப்போ ஒரு 5-6 மாட்டை பிடிச்சிருக்கு.
ஆ, பிடிச்ச எப்படி ஐயா பிடிச்சி கொண்டு போயிருமா? அப்படி என்ன செய்யும்? அப்படி இரவு மாடும் பாருங்க பின்னுக்கு அப்படியே ஆற்றுல ஃபுல்லாக இறங்கி குளிக்கும் என்ன முதலைக்கு இரையாகிற சந்தர்ப்பங்கள் இருக்கு.
முதியானில் பிடிச்சா கொண்டு போயிடு. ம்.
ஆ, சொல்லுங்க.
போன வருஷம் இதுக்குள்ளே பிடிச்சி காலை உடைச்சிது.
முதல்ல ஆ
ஓ, காலை உடைச்சி அது இழுத்து அந்த நாம்பலாங்கோயில் அந்த புட்டியில் கொண்டு ஏற்றிட்டு பிறகு அதை கொண்டு போகல.
ஆ, இந்த மலைக்குள்ளேயும் நீங்கள் மாடை கொண்டு வந்தீங்க. எவ்வளோ நீங்கள் எவ்வளோ முயற்சி, உங்களோட முயற்சி பாராட்ட வேண்டிய ஒரு முயற்சி இல்லை. எல்லாரும் மாடு வச்சிருந்தாலும் இந்த மழைன்னு பார்க்காம மாட்டோட தெரியுங்க நீங்கள் பின்னால். அப்போ எவ்வளோ பாராட்ட வேண்டிய விஷயம் உங்களுக்கு.
மழை பெஞ்சானே 7 மணிக்கு அது அவுக்க தாமன்.
அவருக்கு தான் கரெக்டாக என்ன?
ஓ, இல்லைன்னா குளிர் அழும்பிடும்.
ஆ ஆ ஆ ஆ. குளியல். ஆ, ஏன் எப்படி குளியல் ஐயா?
மழையில் சாப்பாடு இல்லாமல் இதை வைக்கலாம் மேய்கிற மாடு தானே.
ஓ,
காலமே 7, 8 மணிக்கு அவுக்கலன்னு சொன்னால் அது மாடு தட்டுப்பாடு.
ஆ
இப்பயும் காலையாடியில் பக்கத்து காலையாடி மாடு ரெண்டு செத்துருக்கு இப்போ பெரிய எருமை.
ஆ, அது சரி.
ம்.
ஆ, அப்போ குளிர் வந்து சும்மா சாகுமா அப்படியே குளிர் வந்து?
ஓ, குளிர் வந்து இப்போ ஒரு நாளைக்கு சாப்பாடு சவுத்துதான்னு சொன்னால் பிறகு அடுத்த நாளைக்கு இன்னும் இப்போ முந்த நாள் பெஞ்ச மழைக்கு அவர் அவுக்க சொன்னாங்க.
ஆ ஆ ஆ,
இது 10:30க்கு தான் அவுட்டேன்.
அது சரி சரி. ஆ ஆ.
10:30க்கு அவுட்ட அது
அப்போ எத்தனை வருஷ காலமாக நீங்கள் மாடு வச்சுக்கொள்ளீங்க? இப்போ உங்களோட அப்பா வச்சுருந்தவங்களா இல்லை நீங்கள் தானே மாடு வளர்க்க ஆரம்பிச்சு? நீங்கள்
இல்லை நேரத்தில் மாடு இருந்தது.
வீட்டில் இருந்தா அவங்கள்ட்ட அப்போ மாட்டு பட்டிக்காரா நீங்கள்?
ஓ ஓ,
என்ன பேர் அவங்களோட பேர்?
தர்மரத்னம்.
தருமரத்னம். ஆ, அழகான பேர் தருமரத்னம். தருமரண்டா அது என்ன ஆரண்டு.
ஆ,
நல்ல பேர், நல்ல பேர், ஸ்வீட் நேம் உங்களோட நேம். அடுத்ததையா அந்த மாடு வளர்க்குறதுல இருக்கிற சவால்கள் என்னய்யா உங்களுக்கு?
சவால் பிரச்சனை இல்லை, சாப்பாடு தான் பிரச்சனை.
சாப்பாடு தான் பிரச்சனையா?
ஓ,
வேற வேற என்ன பிரச்சனைகள் இருக்கு உங்களுக்கு?
வேறு வருத்தங்கள் வந்தால் மருந்து அடிக்க.
ஏன்னா இயற்கையை காக்குறது நீங்கள் உங்களை போல ஆக்கலாம் ஐயா.
ஓ
இயற்கையை காக்குறது நீங்கள் கட்டாயம் வேணும்னா எல்லாருக்கும் பால் வேணும், ஆனால் மாடு மேய்க்க இல்லாது.
ஓ ஓ ஓ, மாடு மேய்க்க தயார்.
பால் குடிக்கணும், அது நமக்கு சத்தான உணவு, ஆனால் மாடை மேய்க்க தயாரில் ஒருத்தர். எப்படி பாருங்க, சோறு வேணும், ஆனால் வெள்ளம் செய்யலாது.
ஓ, ம் ம், செய்யலாது.
சரியா, நன்றி உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி ஐயா.
ம். ஓ, இல்லை இல்லை, thank you.
வேற என்ன சொல்ல நினைக்கிறீங்களா நீங்கள்? ஆ சரி, யூடியூப் சேனல் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணணும் நீங்கள்.
ம்
லிங்கா வில்லேஜ் வியூ ஒன்று இருக்கோ சொல்லுங்க. எல்லார்ட்டையும் நீங்கள் சொல்லுங்கள், வீடியோ பார்க்குறாங்கிட்ட சொல்லுங்கள்.
ம்.
லிங்கா வில்லேஜ் வியூ இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
Linga village view.
village view மீனை தேடிக்கொண்டிருக்கு மீன் கொத்தி பறவை பார்த்தீங்களா?
இந்த மழை என்னும் வராம ஒரு ஆள் இந்த வீசுறாரு வார்த்தையில மழைக்குள்ளேயும் இந்த மீன் பிடிக்கணுன்ற ஆசையில வந்துக்காரு. என்ன மீன் பட்டிக்கா? என்ன மீன் பட்டு விளங்கல? சத்தம் வேணும், சத்தமா.
கோட்டன் சொல்லுவண்டன்.
ஆ போட்டோ பாப்போம். ஓ அஞ்சாங்க கோட்டம் கிடக்கு, துள் ஒண்ணு எல்லாம் பட்டுருக்கு. இந்த மலைக்குள்ளேயும் மீன் பட்டுருக்கு நல்லா. எங்களோட ஊர்ல மழையை பாத்தீங்களா? எவ்வளவு அழகா பெய்யுதாண்டு. மலைக்குள்ள ஒரு முதல போகுது பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன். இந்த மலைக்குள்ள அடமலைக்குள்ள ஒரு முதல ஆத்துல போய் கொண்டிருக்கு பாருங்க, காட்டுறேன். பாத்தீங்களா? முதலைய பாத்தீங்களா? சின்ன முதலா, அவ்வளவு பெருசு இல்ல முதல்ல. வேலையை போறது ரெடி ஆயிட்டாரா?
அது சரி, உண்மை.
கடவுள் நம்பிக்கை கூட என்ன தெரியுமா? கடவுளை பற்றி ஒரு சின்ன ஒரு வரியில சொல்லுங்க, என்ன சொல்லுங்க தெரியுமா?
நாங்கள் மனிதனாக பிறந்து இவ்வளவு அழகாக எங்களை படைச்சிருக்காங்க எங்களுடைய இறைவன்.
ம்
அப்போ எங்களுடைய முதல் கடமை தன்னை நாங்கள் ஒரு காலமும் மறக்கக்கூடாது இறைவனை.
ம் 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 ம்
ஏன்னு சொன்னால் எல்லாம் அழிஞ்சு போயிடும், இறைவன் மட்டும்தான் எங்களுக்கு நிலையான ஒரு பொருள்.
உண்மை தெரியுமா? உண்மை. ம்
அந்த வகையில் நாங்கள் யாரை மறந்தாலும் எங்களை படைத்த இறைவனை மட்டும் ஒருபோதும் நாங்கள் மறக்கக்கூடாது.
ம் உண்மை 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 உண்மை.
மறந்த உலகத்தில் நமக்கு நிம்மதியோ ஆரோக்கியமோ ஒன்றுமே கிடையாது, அழிய போகிறோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ நம்மளே ஒரு காலத்தில் அழிய போறோம் என்ன? ஓ, நிரந்தரம் இல்லாத ஒரு உடம்பு, உடல்.
ஆனால் உடல், ஆனால் கடவுள் என்பது அழியாத ஒரு சொத்து.
ஓ, அழியாத சொத்து. உண்மை உண்மை உண்மை.
அதைத்தான் நாங்கள் தேட.
வேலைக்கு போகிற ஒரு அவர் போய் கொண்டிருக்காரு. காலை வேலைக்கு போய் கொண்டிருக்காரு அண்ணா. ஐயா ஒரு ஆள் சைக்கிளில் போகிறாரு. எங்கே போயிட்டு வாரீங்க?
நான் பூவாஞ்சிட்டு அப்படியே கோயில் அடிக்க போயிட்டு அப்படியே நான் வந்து பெரியவர்
எந்த ஊர் நீங்கள்? இங்கே ஆத்துக்கிற வழியாக வைக்கிறா இல்லை அங்கே வைக்கிறா?
இல்லை, பத்ராளியம்மன் கோயில்.
ஆ, பத்திராலயம் கோயில் வைக்கிறேனே.
ஆ,
கடவுள் பக்தி கூடிய ஆளா நீங்கள்?
இது இயற்கை செய்யத்தானே.
இல்லை அப்படி அதிகாலையில் வந்து பூ பறிச்சு கொண்டு வைக்க வேண்டாம், அவ்வளோ ஒரு பக்தி உள்ள வைப்பார்.
அதாவது என்னென்னு சொன்னால், அது நம்மட கையாலே பிடுங்கி கொண்டு வைக்கிறது வந்து இன்னும் ஒரு தேர்ச்சி பெற்றக்கூடிய நல்லா இருக்கு.
அது உண்மை, கரெக்டாக உண்மை. எனக்கும் நிறைய நம்பிக்கை கூட இருக்குது. இல்லை சொல்கிறேன் நான், பிடிச்சிருக்கு உங்களோட வார்த்தையை கேட்குற நேரம்.
ம்
நல்ல விஷயம்.
ம் அது ஓகே,
கடவுள் கூட நமக்கு எப்பயும் என்ன, கடவுளை போய் நம்ம வணங்கணும். கடவுள் இல்லாமல் எதுவும் இல்லை. இயற்கையை தாண்டி அடுத்த கட்டம் கடவுள் தான். என்ன?
எதுவுமே இல்லை. இது இப்போ நம்ம ஆர்டர் பண்ணால் காலையில் ஒரு 100 ரூபாய் 50 ரூபா காசு கொடுத்தா பூ வீட்டுக்கு வரும்.
ஓ,
இருந்தாலும் அது நம்ம நேரில் போய் பிடுங்கி கொண்டு வைக்கிறது வந்து அது ஆகையும் நல்லது தானே.
நேரில் அது சரி, நேரில் எப்படிங்கிறது ஆக என்ன இல்லை, என்ன ஆக சிறந்தது.
நல்லது நல்லது.
Thanks அண்ணா, நன்றி.
நீங்கள் எந்த
நான் பழகம்.
எத்தனை லிட்டர் பால் கறப்பீங்க பெரியப்பா ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு மாட்டில் 4 லிட்டர் கறக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இப்போ மொத்தமாக 10 நிதி.
எத்தனை மாடு வச்சுக்கல மொத்தமாக? ஆ என்னடா இவன் நாங்கள் நம்மளோட ஊரில் இயற்கை காட்சியை நான் எடுக்கிறேன், அதிகாலை காட்சியை படமாக்குறேன் நான்.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ
அதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்டேன் அந்த மாடை எடுக்கணும். ஏன்னா மாடுன்றது முக்கியமானது நம்மளோட பண்பாட்டில், தமிழர்களோட பண்பாட்டில் மாடு இல்லைண்டா ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் மாடு தான். ஒரு குடி போடுறதோ இல்லை என்ன நிகழ்வு வேண்டாலும் மாடு இல்லாமல் ஒரு அது ஏன் என்ன காரணம் அப்படி சொல்லி செய்யறதுக்காக காரணம் என்ன?
ஓ என்னண்டா அது மாடு வந்து முக்கியமான சாமான், எல்லாத்துக்கும் தேவைப்பட்டது இது.
அப்படி என்ன?
ம்.
அப்போ நம்ம வீட்டு தமிழர்கள் எல்லாம் அந்த வீடு குடி போடுற மாடை கொண்டு கட்டுறாங்க உள்ள, எதுக்காக கட்டுறாங்க?
ஓ, அது தமிழர் பண்பாடு. அது பண்பாடு.
பண்பாடு என்ன? என்ன சீதேவி என்னன்னு சொல்லுவாங்களே என்ன?
ஓ, சீதை வீதி தான் அந்த மாட்டை.
ஆ சீதை அப்படி என்ன?
ஓ,
ஓ
இது இப்போ மாட்டுக்கு சாப்பாடு இல்லாததுலேருந்து கட்டல் அதிலிருந்து பால் குறைவாக இருக்கு.
ஆ கண்ட கட்டலை சாப்பாடு இல்லை. ஆ பால் குறைவாக தான் இருக்கு அப்படி என்ன?
ஓ ஓ, புல் இல்லை, மாட்டுக்கு புல் இல்லை.
ஆ இப்போ ஓ நம்ம ஓ இப்போ என்னடா நம்ம பாலை குடிக்கிற எவ்வளோ ஆரோக்கியம். நம்ம வேறு கடையில் வாங்குறது அது வாங்கி குடிக்கிறத விட பெரியப்பா பால் பசுப்பால் எவ்வளோ ஆரோக்கியமானது.
ஓம் ஓம். ஓ ஓ, பசுப்பால், பசுப்பால் சத்து, ஆரோக்கியம் இதெல்லாம் நிறைஞ்சது.
ஓ ஓ நிறைஞ்சது.
ம்.
அப்போ நீங்கள் பசுப்பால் காலையில் கறந்துட்டு போய் என்ன குடிக்கிறீங்களா ஆச்சி?
காலையில் கொஞ்சம் காய்ச்சி குடிக்கிறேன்.
ஆ அது சரி. அப்போ ஆரோக்கியம் வாழ்றீங்க.
ஓ
பார்க்குறவங்க ஒரு மாடண்டானா வாங்கி வளர்த்து உங்களுக்கான பால் தேவையான பூர்த்தி செய்யலாம். என்ன பெரியப்பா?
ஓ
ஓ சரி, நன்றி பெரியப்பா, உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி.
ஓமாம்.
நீங்கள் Linga view என்ன சொன்ன பெரியப்பா?
ஆ ஆ, Linga village beep. ஆ ஆ ஆ ஆ, சரி சரி சரி.
லிங்கான்னு சொல்கிற எந்த பெயர், வில்லேஜ்னு சொல்கிற நம்மளோட கிராமம், வீவன்னு சொன்னா இந்த காட்சி, அதுதான் அந்த அர்த்தம், இதில் அர்த்தம்.
ஆ, ரைட். ஆ, சரி.
<laughs> சரி, எங்கேருந்து வாரீங்க நீங்கள்?
நான் வளாஞ்சோடி வரேன். ஓ, நான் திக்கோட 39 வாழைக்கால 40
எந்த ஊருக்கு போகிறீங்க? ஆ ஆ வேற உங்களுக்கு பழாத்து போகலையா நீங்கள்?
பழுதாமத்துக்கு வேற ஆண்டு வண்டி போகும். ஓ ஓ இல்லை, நம்ம இப்படியே போகிற எங்க சுத்து வாணிசி கிடக்கு, பான் கிடக்கு, டீ வாணிசி கிடக்கு, ரோல் கிடக்கு, கல் வாணிசி கிடக்கு, ஜேம்பாசி கிடக்கு, கறி வாணிசி கிடக்கு, அதாவது ஸ்பஞ்ச் கேக் கிடக்குது, கிரீம் வாணிசி கிடக்குது.
ஆ நீங்கள் பழாம போகிறோம் என்ன? அப்போ என்னென்ன பொருட்கள் வச்சுருக்கீங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ எத்தனை மணிக்கு வலிக்கிறீங்க அங்கே இருந்தீங்க காலையில்?
நாங்கள் காலமே 4:30க்கு நான் ஒழும்புவேன். 4:30க்கு ஒழும்பிட்டு 4:30க்கு ஒழும்பி வந்து வண்டியில் மோத கழுவிட்டு வந்து குளிச்சுட்டு சாமானை ஏற்றிட்டு திரும்பி இஞ்சால இப்படியே வர இப்படியே நீ போயிட்டு நீ நைட்டு நீ 9 மணி காலமே ஓ 9 மணியோ 8:30 மணி வந்து சேருவேன்.
அது மணியா?
ம்.
பாருங்க, அதிகாலையில அந்த தொழிலுக்கு போறதுக்காக தம்பி வந்து.
ஆ என்ன இது கஷ்டம் தான், கஷ்டம் தான்.
தம்பி பேர் என்ன?
தவி என்ன ரெண்டு பேர்.
தவி. தவி எவ்வளோ நீங்க ஊர்?
ஓ, நான் வந்து கொக்குடி சோறு.
ஆ பாருங்க, புதிய பாருங்க, எல்லா பொருட்களையும் கொண்டு காலையிலேயே அவர் தொழில் ஆரம்பிச்சாரு தம்பி.
ஓ,
சரி, ஏன்னா நான் லிங்கா வில்லேஜ் வியூ வண்டியில் ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, சேனல் செய்கிறேன் நான்.
யூடியூப் சேனல் நடத்துறீங்க. ஆ ஓகே ஓகே, நான் சப்ரைஸ் பண்ணுறேன், நான் சப்போர்ட் பண்ணணும்.
அப்போ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கட்டாயம். வேற ஒன்றும் நம்ம இயற்கை, நான் என்ன எங்களோட ஊரில் இயற்கை காட்சி படம் எடுத்து கொண்டிருக்கேன்.
ஆ, எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுறீங்க.
எல்லா விஷயங்களையும் எடுக்கிறேன் நான் காலையில். அப்போ நீங்களும் டெய்லியாக வாரீங்க காலையில், கட்டாயம் அவங்களை எடுத்து ஆகணும்.
ஓ ம்.
ஐயா காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்னண்டா ஐயா, நம்மட நான் பழுதாகும் நம்மட ஊரில் இருக்கிற அதிகாலை அழகிய காட்சிகளை நான் படமாக பிடிக்கிறேன்.
ஆமாம். ஆமாம்.
ஒரு யூடியூப் சேனல் ஒன்று தான் வச்சிருக்கேன். யூடியூப் சேனலோட பேர் Linga village view ஐயா.
ஆமாம்.
அப்போ காலையில் இந்த நம்ம 5 மணி பஸ் போகும்.
ஆமாம்.
அடுத்து மீனவர்கள் என்ன சொல்கிறது உள்ளே வீச போவாங்க. நிறைய காட்சிகள் இருக்கு ஐயா.
ஆமாம். ஆமாம்.
அப்போ அந்த காட்சிகளை படமாக எடுத்து பழைய காலத்தில் நம்ம ஒரு காலம் இந்த சின்ன வயசுல இருக்கிற ரெண்டு நினைவுகளை மூட்டி பார்க்கணும்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் பஸ்ஸுக்காக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேனே.
ஆமாம்.
பழைய ஞாபகம் இப்பயும் பஸ்ஸில் நிறைய பிரயாணம் பண்ணுறாங்களா அந்த டைமுக்கு 5 மணிக்கு ஒலிம்பி?
ஆமாம்.
இப்போ எல்லாரும் இதுலேயும் வசதி வந்துட்டு இப்போ கார் அப்படின்னு போயிட்டாங்க.
ஆ.
வாகனங்கள் இருக்கு எல்லாரும் கையிலையும்.
ஆமாம்.
இப்பயும் இந்த 5 மணி பஸ்ஸை காத்திருந்து போகிறாங்களா?
ஆமாம்.
போகிறாங்களா?
ஓ, போகிறாங்க.
நீங்கள் எங்கே போகிறீங்க இப்போ?
நாம் ஹாஸ்பிட்டல் வெட்டிக்குளம். இல்லை, நான் இன்றைக்கு தானே ஏறுறேன்.
இன்றைக்கு தான் பழம் தானா?
அதாவது இந்த மழை டைம் தானே, அப்போ போகையெல்லாம் அதுக்காக கிளினிக் இருக்குது.
ஓ ஓ ஓ கிளினிக் இருக்குது என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக நேரத்தோட போகணும். அதுக்காக பஸ்ஸில் போகிறான். இங்கே தான் சொன்னாங்க சைக்கிளை விட்டுட்டு பஸ்ஸில் போகண்டு மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வா.
ஓ ஓ ஓ சைக்கிளில் ஓடுறீங்களா?
நேற்று போய் வந்தேன் நான் மெயின்.
அது சரி. எந்த வழியால் ஓடுறீங்க? நான் மெயின் அதால் ஓடுறீங்கண்ணே.
ஓ.
ஆ, எல்லாருக்கும் காலை வணக்கம்.
காலை வணக்கங்கள்.
காலை வணக்கம். என்னென்னு சொன்னான்னு நான் பழம் தான். நம்மளோட ஊரில் நடக்கிற அதிகாலை காட்சிகளை நான் படமாக எடுக்கிறேன். ஒரு யூடியூப் சேனலோட ஆரம்பிச்சிருக்கேன், Linga village view சொல்லி. என்னுடைய காலையில் தொழிலுக்கு போகிற எல்லாரையும் நான் ஷூட் பண்ணுறேன். தொழிலுக்கு போகிற மட்டும் இல்லை, என்ன சொல்கிறேன், காலையில் சூரியன் காட்சி, நம்மளோட ஊரில் இருக்கிற ஆறு, நம்ம குளம், ஏரிகள் எல்லாமே எடுக்க மொத்தமாக.
ஓ ஓ
இப்போ எல்லாருக்கும் இந்த தெரியாது எல்லா காட்சிகளும். இப்போ நம்ம இப்போ கண்ணால் பார்க்குறதுக்கும் இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம்.
ஓ ஒரு ஊராக போய் பார்க்க தெரியாதா நீ?
ஓ தெரியாது உண்மையா.
ஓ, இப்போ இது ஊடாக பார்க்குறேன்னா எல்லோரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ அடுத்தது அதான் அவங்க. ஓ அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கான வேலைக்கு காலையில் வலிக்கிறீங்க வீட்டில்?
நாங்கள் காலையில் 3:30 இருந்து ஆரம்பிப்போம் எங்களோட தொழிலுக்கு.
ம் ஆ
போய் நீ பெட்ரோல் சட்டியில் பெட்ரோல் அடித்தோன்னா அப்படியே போய் மாடிய காடு பொங்கலாக போய் மீன் எடுத்து வந்து நிற்கும்.
ஆ ஆ
ஆற்றுக்கட்டில் நீ ஆற்றுக்கட்டு பிள்ளையார் எல்லாம் நிற்கும்.
அதுக்கு தான் நிற்கிறோம். ஓ
ரெண்டு அவளத்தை சாமியை வணக்கம் போட்டு கும்பிட்டு என்னப்பா அன்றைக்கு என்ன தொழில் கிடைக்குமா கிடைக்காதான்ற நிலைமை இருக்கி. இப்படியே போய் நீ பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் அடிச்சுட்டு இப்படியே போய் மாளிகை காட்டு தொங்கலாக போய் மீன் எடுத்தது.
ஓ
மீன் இல்லாட்டி அங்கே ஓடி இங்கே ஓடி காலையில் கொஞ்சம் கஷ்டம்தான், சிரமம் மத்தியில் போய் மீன் எடுத்து வந்து சில ஆளுக்கு கிடைக்கும், சில ஆளுக்கு கிடையாது, அந்த அளவுக்கும் போகும்.
ஓ அப்போ எல்லாரும் இப்போ நம்மளோட ஊர்ல போகிறீங்க, எல்லாரும் நம்மளோட ஊர்லாம் தொழில் செய்கிறீங்களா இல்லை வேறு ஒரு ஊருக்கு?
எல்லாரும் நம்மள ஊரில் இல்லை, ஒரு ஆள் திக்கொடைக்கு போகும், ஒரு ஆள் பழாத்துக்கு போகும், ஒரு ஆள் தும்பங்கனிக்கு போகும், இப்படி பலரட்டை போகும், இப்படியெல்லாம் பல விதம் இருக்கு.
ஆ
ஏண்டா இஞ்சரிக்கு போகும்போது மீன் முடிந்து போகும்போது திரும்ப கட்டம் இருக்கு.
அப்படி என்னென்ன?
ஓ, அப்படியும் இருக்கு.
ஆ அப்போ உங்களோட மீன் வியாபாரத்தில் உங்களுக்கு என்னென்ன சொல்கிறது சவால்களான விஷயங்கள் என்னென்ன?
இல்லை, என்ன சவாலண்டா ஒருவரும் இருக்க கஸ்டமரை பொறுத்து அவங்க தொழிலை மேற்கொள்கிறான்.
ஆ
ஒரு ஆள் 30 கிலோ எடுக்கலாம், 50 கிலோ எடுக்கலாம், 60 கிலோ எடுக்கலாம். அந்த கஸ்டமர் அதுவும் மத்தியில் சிலவன் பிடிச்சவனாக இருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். தொழில் விஷயத்தில்
அடுத்து அந்த விலைகளை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் தீர்மானிக்கிறீங்களா இல்லை
இல்லை, விலைகளை தீர்மானிக்க வேண்டிய கட்டம் அங்கே எடுக்கக்கூடிய மீன் எடுக்கக்குள்ளதான் நாங்கள் தீர்மானிப்போம். இந்த மீன் எடுத்தால் என்ன விலைக்கு விற்கலாம், இதில் எவ்வளோ கிடைக்கும் லாபம் என்றதை நாங்கள் அங்கே எடுக்கும்போது தான்.
அங்கே என்ன மீன் எடுக்கிற இடத்துல விற்கலாம் அப்படியா? ஓ
இன்றைக்கு நேச்சிட்டு போகல, நாளைய விலை இன்றைக்கு விற்கலாம்ண்டு. கடல் மீன் வந்து ஒரு நாளைக்கு கூடும், ஒரு நாளைக்கு குறையும். ஆற்று மீன் மாதிரி இல்லை.
ஓ
சில சம்பவத்தில் இங்கேருந்து போகும்போது நேற்று போன மீன் 300 ரூபா போகும், இன்றைக்கு 600 ரூபா போகுதா, அந்தளவுக்கும் வசதி இருக்கு. ஆனால் அதே நிலம் ஏற்பாடு நம்ம ஊருக்கு விலகி கொள்ளணும். என்னென்னா மீன் வராது, கடல் இப்படி கொந்தளிப்பு இருக்குது, கடல் இப்படி இருக்குது. சில சனத்துக்கு என்னென்னா நேற்று நாங்கள் 300 ரூபாய்க்கு வாங்குறோம், இன்றைக்கு என்ன 500 ரூபா சொல்கிறேன்.
ரோட்டில் காட்டு காலை காட்சி. இப்போ உங்களோட வீட்டில் பார்த்தாங்களே, நீங்கள் வேலைக்கு போகிறது அவங்க தெரியாது, வேலைக்கு போகிறது தெரியாது. வந்து நம்மளோட வீடியோவில் பார்க்கலாம்.
தெரியாது, பார்க்கலாம்.
என் பேஜ் என்ன, லிங்கா வில்லேஜ் வியூ ஒன்று சொல்லுங்க உங்களோட
சரி, லிங்கா வில்லேஜ் பியூ அதை ஒருக்கா பாருங்க.
வியூ. ஆ ஓ, உங்களோட நேரங்களை அண்ணா நீங்கள் ஒதுக்கி எனக்கு என்னோட பேசினதுக்கு நன்றி. என்னோட வேலைக்கு போகக்குள்ள நீங்கள் என்னோட பேசினதுக்கு மிக்க நன்றி அண்ணா.
ஓகே, நாங்களும் டைம் ஆகுது போகணும்.
ஓ, உங்களோட தொழில் தொடங்க அண்ணா, நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.
பாருங்க எல்லாரும் வழிகிட்டாங்க பாருங்க, மோட்டர் சைக்கிள்லாம் வழிகிட்டுது, எப்படி போறாங்க பாருங்க. காலையில் பாய் அண்ணா, பாய். ஆ ஓகே ஓகே.
என்னன்னு சொன்னால் முதலைய மாதிரி கொஞ்சம் குறைவு தான். என்ன காரணம் என்னன்னா, இப்போ அவங்கவுங்க தேவைக்கு பஸ்ஸில் போகும்போதோ இப்போ சில பேர் வந்து மெயினில் இருக்கிற வேலைகளை மட்டும் முடிப்பாங்க. இப்போ சொந்தமாக வாகனம் இருக்கிறேன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இப்போ அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடந்து கொள்வாங்க. அதால் இப்போ
எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் அம்மாவோட எங்கிருந்து மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன் நாங்க.
ஆனால் இது கொஞ்ச நாள் இந்த சேவை நிறுத்தப்பட்டிருந்தது.
ஆ
ஏன்னு சொன்னால் இந்த போக்குவரத்து இந்த வீதிகள் ஒழுங்கமைப்பு இல்லை.
அப்படி என்ன?
ஓ என்னடா அதால் இப்போ வார நேரம் இப்போ பஸ்ஸுகளுக்கு சேதாரம் கூட.
ஓ
அதுலேருந்து இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் கார்பெட் ரோட் அடித்து தந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ நீங்க என்ன பாத்தீங்களே, 2 நாளைக்கு முதல்ல நான் ரோட்ல எடுத்தேன் வீடியோ உங்களை.
அதால் இந்த பஸ்ஸு கொஞ்சம் போக்குவரத்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆ
நீங்க நான் உங்களை நிப்பாட்ட முயற்சி எடுத்தேன், அது முடியல. என்னால ரெண்டைக்கு நிப்பாட்டி தான் உங்களோட பொன்னான நேரங்களில் செலவழிச்சு என்னோட பேசுறதுக்கு மிக்க நன்றி அண்ணே.
ஆ ஓ ஓ நன்றி நன்றி, வணக்கம்.
அது காலை குட் morning, காலை வணக்கம். உங்களோட பேர் இருக்கா சொல்லுங்க.
காலை வணக்கங்கள். என் பேர் செல்வகுமார்.
செல்வமா, எவ்வளோ ஊர் நீங்க?
நான் துறநிலாவணன்.
திருநாள். அடுத்தது இந்த பேஜை பார்க்க மறந்துடாங்க, யூடியூப் சேனல்ல லிங்கா வில்லேஜ் வியூ, YouTube channel Linga village view, village view.
ஆமாம், கட்டாயம். ah இங்க village View.
நன்றி அண்ணா, thanks.
Okay, நன்றி, வணக்கம்.
பாய் பாய் பாய். பாத்தீங்களா அவ்வளோ அழகா இருக்கு. பேர் என்னய்யா?
பாலசுந்தரம்.
பாலசுந்தரம். அழகான பேர் பாலசுந்தரம்.
எது
இந்த கோவிலோட பேர் என்ன?
பிள்ளையா கோயில் முத்துலிங்க பிள்ளையார்
என்ன பிள்ளையார் கோயில்? முத்துலிங்க பிள்ளையார் கோயில் என்னய்யா? ஆஹா, எந்த ஊர் இது? ஊரோட பேர்?
பெரிய பேர்.
பெரிய கோயிலில் கோயிலுக்கு முன் இருக்கிற மரத்தில் அதிகமான காகங்கள் இருக்கு, என்ன காரணம்?
கரவரத்துக்குள்ளே இந்த ஊர்லேயே கிடந்து மரத்து வழியே தங்கிச்சு.
ஓ ஆ, அது சரி, பழைய அதுகளுக்குன்னு.
அதுக்கு பிறகு போரில்லை, பழகித்து. ஓ
அப்போ இந்த மரங்கள்லாம் இருக்குன்னு.
ஓ மரங்கள் அந்த நேரம் இருந்த
இப்போ நான் என்ன கேட்ட கேள்வி என்னன்னா, இப்போ இந்த கோவில் மரங்கள்ல மட்டும்தான் இருக்கா, இல்லை ஊர்களில் ஊருக்குள்ள இருக்கிற வீடுகளில் இருக்கிற மரங்கள்லையும் இருக்கா காக்கா அதிகமாக இருக்கா?
ஊர் வழியிலேயே நிற்கிறேன். ஓ
அப்போ ஒவ்வொரு வீடுகள்லையும் நிறைய காகங்கள் உறங்குதா இரவையில்?
ஓ ஓ ஓ
அப்படியா? அது சரியா. நான் எனக்கு புதுசாக இருக்கு, நான் இப்போ பார்க்குறேன், முதல் தடவையாக பார்க்குறேன். எனக்கு அங்கேருந்து பார்க்கக்குள்ள வீதியில் வரக்குள்ள இந்த எனக்கு கோயில் கோபுரம் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு.
ஓ
உள்ளே வந்து நான் வழியாக பார்ப்போம் வந்து எவ்வளோ இருக்குங்க.
இப்போ காக்கா ஏராளம்.
மொத்தம் ஒரு ஒரு அண்ணளவான கணக்கு எவ்வளோ இருக்க மாட்டேன் சொல்கிறேன் இல்லையா நீங்கள்?
ஓ கணக்கு ஒரு 3 லட்சத்துக்கு கிட்ட.
3 லட்சமா?
ஓ, அப்படி காக்கா கிடக்கு.
ஆ, அப்படி காகங்கள் இருக்கா? அது சரி. ஓ, இன்னும் ஐயா சொல்ற பாருங்க, அப்படி காகங்கள் நிறைய இருக்கு. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன். இந்த மின்சார கம்பியில எவ்வளவு காகங்கள் தங்கிருக்கு பாத்தீங்களா? ஏன் மீன் டேஸ்டா இருக்கு இந்த ஆத்துக்கட்டுல?
மீன் ஃபஸ்ட்டு கூடனா இந்த மணல் தரதானே படுற மீன் சின்ன மீன் இருந்தாலும் ருசியாக தான் இருக்கும்.
ஆஹா, அப்படி என்னையா?
அப்படி என்ன மேட்ரு அதில் மற்றது சோனில் போட்டில் போகிறாக்கள் அதில் போகிறாக்கள்லாம் தொம்பல் தானே சேறு அதில் கொஞ்சம் பாரது கொஞ்சம் இதாக இருக்கும்.
அந்த ஒரு சிறப்பு இருக்கு இந்த ஆத்துக்கட்டுக்கு. ஓ ஓ ஓ ஓ ஓ, அப்படி என்னையா?
இந்தியாவில் பக்கத்து ஆறு நல்ல ருசியாக இருக்கும் மீன்.
ஓ, இந்தியாவில் குடா மீன் டேஸ்ட் குறைவா?
இந்தியாவில் கூட கடும் ரிஸ்க் குறைவு.
ஆ ஆ, அப்படியா?
ஏன்னா அந்த அபிசல் கிடக்குது தானே, பாசிகள் அதுகள் சாப்பிட்டோன்னே இது மணல் தரையிலோ
இது கொஞ்சம் மணல் இருக்கு உள்ள, அதான் டேஸ்ட் கூட மீன்.
அதான் ரிஸ்க் கூட. இதில்
அப்போ எந்த பக்கம் நீங்கள் அதிகமாக வீசுவீங்க?
இப்போ இந்தியாவில் அடையாமல் இருக்கிறேன்னு சொன்னால் அந்த அடையாமல் இருக்கிறேன்னு சொன்னால் இந்தியாவிலேயும் வீசலாம், இந்தியாவிலேயும் வீசலாம், ரெண்டு பக்கம் வீசலாம்.
வீசலாம். ஆ, ஒரு நாளைக்கு இந்த ஆத்துக்கட்டில் எத்தனை பேர் வீசுவாங்க?
இதில் இப்போ வெள்ளங்கள் பிடிச்சிக்கன்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு 15 வலை, ஓ 15 வலை வீசுவாங்க.
15 கிலோ வீசுவாங்கண்ணே. அப்போ நம்ம ஊர்லேருந்து வந்து வேற ஊர்லேருந்து வராங்களா வீசுறதுக்கு?
வேறு இல்லை வரல.
வரலையா? அப்படி வேற ஊரில் வராங்களுக்கு அனுமதி இருக்கா?
அனுமதின்னா அவங்களுக்கு இந்த சங்கத்தில் பதியப்பட்டிக்கணும்,
ஆ ஆ ஆ, சங்கத்தில் பதிஞ்சு கொடுங்க.
பதிஞ்சிருக்கணும்.
பதிஞ்சுட்டு தான் வீச விடுவீங்க.
வீசலாம், வீசுறது கஷ்டம்.
ஆஹா, இல்லாட்டி வீச இயலாது. நன்றி, அவங்களோட கருத்துக்களுக்கு நன்றி.
சரி.
என்ன பிளேட் பிடிச்சா?
ஓ, தண்ணி கூட தானே, தண்ணி கூட தானே.
ஆ ஆ, தண்ணி விடு அதானே.
விஜய் முதலையாமா முதல் கிடக்கும்.
ஆ ஆ ஆ, அது சரி. ஆ, எத்தனை மணிக்கு வெளிக்கிட்டு நீங்கள் வீட்டிலேருந்து?
6 மணி.
6 மணி வெளிக்கிட்டீங்க.
6 மணி.
அப்பாலாம் நேற்று 4 மணிக்கு வந்தாங்க அவங்களாம்.
அது நேற்று வந்து இங்கே கிடக்கு பொறுப்பு தான்.
கூட்டில் இருந்து பிடிச்சிட்டு வராரு. என்ன அழகா இருக்குண்டு மீன்களை பாருங்க, எவ்வளோ மீன்கள் இருக்குது. எங்களோட ஊர்ல மீன்களுக்குன்னு தனி சிறப்பு இருக்கு. பாருங்க, நிறைய மீன்கள் வகைகள் இருக்கு. சள்ளல், என்னென்ன மீன் இருக்கு உள்ள?
கோல்டன்.
சள்ளல், கோட்டன். காலையிலே அழகான மீன்கள். அப்படி மீன் பாடும் தேனாடா, வெங்கட ஊர்ல மீன் பாடும் தேனாடு. காட்சியை பார்த்தீங்களா? சூரியன் உதிக்க ஒரு மீனவன் தொழிலுக்காக போய் கொண்டிருக்கார். பாருங்க எப்படி அழகா இருக்குண்டு. இந்த காணொளி உங்கள் மனங்களை வருடி மகிழ்வித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்படியான காணொளி வர வேண்டும் என்றால் என்னை ஊக்கப்படுத்துங்கள். அதுவே எனது ஆக்கங்களாக அமையும். பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. பாய்.